Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான பாயாசம் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம்லாம் செஞ்சுருப்போம். அதை விட இது மாதிரி குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஜெல்லி பாயாசம், அது டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரே விசில் தாங்க ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அகர் அகர் பாக்கெட் எடுத்திருக்கேங்க. இது வந்து சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, கடல் பாசின்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது ஈஸியாக. இது நீங்கள் ஸ்டிப்பாகவும் கிடைக்கிது, பவுட்ராகவும் கிடைக்கிது. நான் இன்றைக்கி ஸ்டிப்பாக தான் வாங்கியிருக்கேன். இப்போ பாக்கெட்டை கட் பண்ணி இந்த ஸ்டிப்ஸ் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்குறப்ப தான் சீக்கிரமாக ஊறி வரும். அதனால் நல்லா பொடிசாகவே கட் பண்ணி பவுலில் மாற்றிட்டு இதில் நல்ல சூடான தண்ணீர் ஊற்றி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கங்க. அப்படியே கலந்துட்டு ஊற விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே சூடான தண்ணீரில் நல்லா ஊறிடும். ஊறின பிறகு செஞ்சால் தான் ஈஸியாக கரைஞ்சி வரும். அது அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு ஜவ்வரிசியை மட்டும் ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கங்க. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு அளந்து ஊற்றினீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும், குழையாமல். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் வந்தால் போதும். இது மாதிரி ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விடுங்க. இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம சுட தண்ணியில் ஊற வச்ச கடல் பாசியை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ் பேனில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்க. தண்ணீர் சூடானதும் அதில் ஊற வச்ச கடல் பாசி எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துடுங்க. கலந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஊற வச்சுட்டு சேர்க்குறப்ப சீக்கிரமாகவே கரைஞ்சிடும், அதிக டைம் எடுக்காது. நீங்கள் ஊற வைக்காமல் சேர்த்திங்கன்னா கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஸ்வீட்னஸ் கிடைக்கும், அதனால் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு பிளேட்டில் வடிகட்டி ஊற்றிக்கங்க. அதுக்கு இது மாதிரி ரவுண்டாக சில்வர் பிளேட் எடுத்துக்கங்க. கொஞ்சம் அகலமான பிளேட்டாகவே எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா பரவலாக தடவிடுங்க. அப்போ தான் ஆறின பிறகு நம்ம கட் பண்ணது எடுக்க ஈஸியாக வரும். இதில் கரைய வச்ச கடல் பாசியை இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கங்க. அப்படியே சேர்த்துறாதீங்க, வடிகட்டி சேர்த்துட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஆறிடும். அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த பாயாசத்துக்கு வேண்டிய வெள்ளைக்கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு திரும்பவும் அதே சாஸ்பேனில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லத்தை கலந்துக்கங்க. பாகுப்பதெல்லாம் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இது மாதிரி நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ வெள்ளைக்கரைசல் ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே இறக்கி வச்சிடுங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரும் விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். ஒரே விசில்லே நல்ல ஜவ்வரிசி கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றணும். அதிலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதோட கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விடுங்க. வெள்ளைக்கரைசல் சேர்த்ததுமே நல்லா ஜவ்வரிசி எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் கொதி வந்ததும் இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கங்க. நான் அரை மூடி தேங்காவை அப்படியே அரைச்சி பாலாக பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதில் நம்ம வெள்ளைக்கரைசல் ஊற்றிருக்கோம், அதனால் காய்ச்சின பாலுக்கு பதிலாக தேங்காய் பாலே சேர்த்துக்கங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வர பார்த்து இதில் ஒரு டீஸ்பூன் நெய்யில் முந்திரி, பாதாம், திராட்சை வறுத்து அதையும் சேர்த்து கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே கல்பாசியை காய்ச்சி ஊற்றி ஆற வச்சுருந்தோம். அது நல்லா ஜெல்லி ஆகிடுத்து. இப்போ இதை கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு பிறகு குறு குறுக்கு வாட்டத்தில் கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். நம்ம ஏற்கனவே நெய் தடவிட்டு தான் ஊற்றணும், அதனால் ஒட்டி பிடிக்காமல் ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இப்போ இந்த ஜெல்லி எல்லாத்தையுமே பாயாசத்தோடு சேர்த்து கலந்துக்கங்க. கடல் பாசியில் அதிக அளவில் குளிர்ச்சி தன்மை இருக்குது. குழந்தைங்களுக்கு ஜெல்லினா ரொம்ப பிடிக்கும். அந்த ஜெல்லியை இது மாதிரி பாயாசத்தில் சேர்த்து கொடுத்திங்கன்னா இன்னும் வேணும் வேணும் கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். பாயாசம் ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ஆறின பிறகு நம்ம கட் பண்ண ஜெல்லி எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப சாப்பிட அருமையாக அட்டகாசமாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடுங்க. சூப்பரான சுவையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான பாயாசம் ரெடி. இதை நீங்கள் தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை சம்மர் ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் அப்படியே சூடாகவும் கொடுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு குளிர்ச்சியாகவும் கொடுக்கலாங்க.
நம்ம எப்பயுமே சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், இல்லை பாசிப்பருப்பில் கூட பாயாசம் செய்வோம். அதெல்லாம் குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த சுவையான ஜெல்லி பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.